கிரீடம் இல்லாமல் காய் இருக்கும், ஆனால் காய் இல்லாமல் கிரீடம் இருக்காது.
Midnight glow where the stars align, we lose ourselves in the rhythm divine.
இது ரொம்ப ரேராக வர்றது. ஆனால் இப்படி வந்திருக்கு பாருங்க, காயே இல்லை, கிரீடம் மட்டும்தான் இருக்கு. நம்ம இந்த இலையெல்லாம் எடுத்து பார்ப்போம் உள்ளாடி எப்படி இருக்குன்னு அப்படின்னு.
Underneath the sky painted with dreams, we're chasing the echoes of silent screams. Caught in the spell of the cosmic night, where fantasies bloom in the pale moonlight. We'll let go of all that we know and dance in the stardust gentle flow.
இது இந்த தண்டுல வந்த தை தான் இது, நாற்று அடப்பு தை தெரியுதுல பார்த்தா. இதையும் நம்ம உரிச்சு பார்ப்போம்.
Dancing in the stardust, we're weightless and free in a world of wonders. Just you and me, lost in the moment. Our spirits ignite
பார்த்தீங்களா, இந்த கிரீடத்துக்கு கீழே காய் வரணும்.
as we twirl in the magic of the cosmic light.
ஆனால் இதில் காய் இல்லாமல் வெறும் கிரீடம் மட்டும்தான் வந்திருக்கு. இந்த கிரீடம் தான் இது. இந்த காய் வர்றது இந்த இடத்துல வரணும், ஆனால் காய் வரல.
Relations the celestial symphony.
இந்த காய் கிரீடம் இல்லாமையும் இந்த காய் வரும், ஆனால் கா காய் இல்லாமல் கிரீடம் மட்டும் தனியாக வராது.
Every step we leave.